Beautiful families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களை வந்து ஒரு ஒரு பர்சன் அவாய்ட் பண்ணுறாங்க நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணி. பட் ஆனால் அவங்களோட அப்படியே இமேஜ் ஃபுல்லாக நம்ம ட்ரீமில் வருது, அவங்க நம்ம கூட இருக்க மாதிரி, லைக் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு டெப்த்தாக ஒரு அன்ஃபினிஷ்டு ஸ்டோரியாக வந்து உங்கள் கனவுல வருதா? ஸோ இதுக்கான மீனிங் என்னன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் ஒரு பர்சனை ரொம்ப லவ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஆனால் அவங்க உங்கள் லைஃப்பில் அவாய்ட் பண்ணுற மாதிரி நடந்துட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு பிடிக்கல, எனக்கு என்னோடய கரியர் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்களா? ஓகே, சம்படி வந்து கரியர் முக்கியம்னு சொல்கிறாங்க. அட் the same time ஏன் வந்து அவங்க வந்து லவ்லேயும் ஸ்ட்ராங்காக இருக்க முடியாது? இருக்க முடியும் கண்டிப்பாக. ஒரு லவ் வந்து எல்லாத்துக்கும் தடையாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து முட்டாள்தனம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கரியரை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நம்மளோட ஃப்யூச்சர் பார்ட்னரும் சேர்ந்து இம்ப்ளிமெண்ட் ஆனால் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அண்ட் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயந்தான். பட் அதையும் தாண்டி ஒருத்தவங்க கரியர் முக்கியம், கரியரும் முக்கியம், at the same time life பார்ட்னரும் முக்கியம். நம்ம வந்து கரியரில் எல்லாமே செட்டில் ஆகிடுச்சு, எல்லாமே கிடச்சிருச்சு, கடைசியில் நம்ம லைஃப் பார்ட்னர் கிடைக்கல, கரெக்டான பர்சன் கிடைக்கல அப்படின்னா, ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் வாழ போகிறோம் அப்படின்னா அந்த கரெக்டான லைஃப் பார்ட்னருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ அதனால வந்து லைஃப் பார்ட்னருங்கிறது நம்ம முன்னாடியே முடிவு பண்ணுறதுங்கிறதும் ஒரு நல்ல விஷயந்தான். பட் ஆனால் கரெக்டான பர்சனாக சூஸ் பண்ணி ஏன் நீங்கள் வந்து கண்டி லவ் கூட நீங்கள் பண்ண தேவையில்ல. அட்லீஸ்ட் நீங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃப்யூச்சரில் நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம், அது வரைக்கும் உங்களோட கோல் நீ சாட்டிஸ்ஃபை பண்ண, என்னோடய கோலை நான் பார்த்துக்கிறேன், அப்படி இருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி வேர்ல்டில் சில பேர் வந்து கரியர் தான் முக்கியம், உங்களை வேண்டான்னு அவாய்ட் பண்ணுறாங்க. அட் the same time அவங்க உங்கள் ட்ரீமில் வராங்க. ஏன், எதனால்? இது வந்து இயர்ஸ் ஆகுது. இப்போ அவங்கள பிரிஞ்சு ரொம்ப நாள் ஒரே இடத்துல இருக்கீங்க, பார்க்குறீங்க, லவ் பண்ணுறீங்க, ப்ரப்போஸ் பண்ணுறீங்க, அவாய்ட் பண்ணிட்டாங்க. அந்த நேரம் அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளாகி ரெண்டு பேருமே வெவ்வேறு இடத்துல இருக்கீங்க, இருந்துமே அவங்க தாட்ஸ் உங்களுக்கு வர்றது சில இயர்ஸ் ஆகுது, டூ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் அந்த மாதிரி. ஆனால் ஆனாலும் ஏன் அவங்க தாட்ஸ் உங்களுக்கு வருது, அதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ட்ரீமில் ஒரு பர்சன் வருதுன்னா அது வந்து subconscious மைண்டில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொல்லுது. உங்கள் மனசுக்குள்ளே அவங்க வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்காங்க. அவங்கள வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து உண்மையாக அந்த லவ்வை ட்ரூவாக லவ் பண்ணுறீங்க. அதனால் அந்த விஷயங்கள் உங்களோட ஆழ் மனசில் ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்டோர் ஆகிட்டு அவங்க அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க இமேஜ் வந்து உங்கள் ட்ரீமில் வரும். இது யூனிவர்ஸில் ஒரு அன்ஃபினிஷ்டு கனெக்ஷன், ஒரு முடியாத ஒரு தொடர்பு, ஒரு பாண்டு இருக்குன்னா ஒரு ப்ரூஃப். உங்கள் லவ் இருக்குது, பட் அதுக்கான ஒரு ஃபினிஷ் முடியாத ஒரு ஸ்டோரியாக இருக்குது அப்படிங்கிறத universe சொல்லுது. பட் subconscious லெவலில் வந்து ரெண்டு பேருக்கும் ஸ்ட்ராங் இருக்குது. ஆனால் நார்மலாக ரியாலிட்டியில் பார்க்கும்போது அந்த பர்சன் உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க. அண்டு யூனிவர்ஸில் சிக்னல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மெத்தட் ட்ரீசிம் ட்ரீமோட சிக்னல் தான். universe வந்து இப்போ ஒரு லவ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத எப்படியெல்லாம் ப்ரூஃப் பண்ணும் அப்படின்னா நம்மளோட dream மூலியமாக வந்து ப்ரூஃப் பண்ணும். அதுக்கான ஒரு மெத்தட் தான் இந்த dream. உங்கள் ஹார்ட் வைப்ரேஷன் அவங்கக்கிட்ட ரீச் ஆகுது. உங்கள் மனசில் என்ன நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் subconscious லெவல்ல இருந்து அவங்க subconscious லெவலுக்கு ரீச் ஆகுது. ஸோ அதனால அவங்க ட்ரீமில் வரா மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஏன் இது நடக்குது அப்படின்னா, அவங்க அவாய்ட் பண்ணாலும் நம்மளோட சோல் லெவல் கனெக்ஷன் வந்து கட் பண்ண முடியாது. ஏன்னா இப்போது நம்ம மென்டலி ஒருத்தவங்கள அவாய்ட் பண்ண முடியும், பட் நம்மளுக்குன்னு ஒரு subconscious லெவல் இருக்குது. அந்த லெவல் வந்து நம்மள அறியாமலேயே நம்ம ரெண்டு பேருக்கும் கனெக்ட் ஆகுற ஒரு விஷயம். ஸோ அதனால தான் ஸ்டில் அவங்க அவாய்ட் பண்ணாலும் அவங்களோட ட்ரீமில் வராங்க. ஸோ இது universe என்ன சொல்லுது அப்படின்னா, கனெக்ஷன் இருக்குது, ஸ்டில் நீங்கள் டிட்டாச் பண்ண டிட்டாச் இன்னும் பண்ணாமல் இருக்கீங்களா? ஸோ நீங்கள் வந்து அவங்களே நினச்சிட்ருக்கீங்களா? அவங்களே நினச்சிட்டே இருக்கக்கூடாது. ஆல்ரெடி நான் டிட்டாச்மெண்ட் பிரின்சிபிள் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ போயிட்டு பாருங்கள். அதுதான் டிட்டாச்மெண்ட் பண்ணுறதுக்கான ட்ரிக்ஸு. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து டிட்டாச்மெண்ட் பண்ணுறோம், டிட்டாச்மெண்ட் இன் the sense அது வந்து நம்ம கிடைக்குதோ இல்லையோ, ஜஸ்ட் நம்ம ட்ரஸ்ட்டு வச்சு universe கிட்ட நம்மளோட விஷயங்களை சப்மிட் பண்ணுறது. ஒப்படைச்சிட்டோம் universe கிட்ட, ஒரு ஹோப்போட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா universe அதை பார்த்துக்கும். நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பர்சனுக்கு செட் ஆஃப் டைம் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே தான் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ்க்குள்ளே நீங்கள் வெயிட் பண்ணுறதா இருந்தால் அது ஓகே. அதர்வைஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸை தாண்டியும் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா universe வந்து ஒரு அந்த பர்சன் உங்களுக்கு ஈக்குவலான ஒர்த்து கிடையாது. ஸோ அதனால் அவங்கக்கிட்டேருந்து உங்களை universe ப்ரொடெக்ட் பண்ணுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளனா நீங்கள் வெயிட் பண்ணலாம். அதர்வைஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தாண்டிடுச்சுன்னா உங்களோட லைஃப்பில் உங் உங்களுக்கான ஒரு சோல் வருவாங்க, அவங்களோட நீங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வெயிட்டிங்குங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட். அதுவும் ஒரு செட் ஆஃப் டைம் மட்டும்தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஈக்குவலான ஒரு ஒர்த்தான பர்சனை universe அனுப்பி வைக்கும். உங்களுக்கு எங்கேயாச்சும் போகணும்னு தோணுதா சடனாக போயிட்டு வாங்க, நிம்மதியாக போயிட்டு வாங்க. ஏன்னா அங்கே கூட உங்களோட ஒரு சோல் இருக்கலாம் மேபி. அதனால் அண்ட் universe வந்து என்ன மெசேஜ் உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னா, இதெல்லாம் வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி தான் universe கொடுக்கும். நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்கீங்களா, இல்லை செல்ஃப் லெவலில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி நீங்கள் உங்கள் செல்ஃப் லெவலில் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த லெவல் வந்து ஹை ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் வந்து உங்களை தேடி வருவாங்க. So self level is important. And நீங்கள் ரிலீஸ் பண்ணுனா அவங்க தான் அட்ராக்ட் ஆகி வருவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை டிட்டாச் பண்ணுறீங்க, அதையும் நினச்சிட்ருக்காம அது நடக்கும்னு நினச்சி ஹோப்போட universe கிட்ட ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா அதுதான் வந்து என்னென்னா நீங்கள் ரிலீஸ் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க தான் உங்கள் உங்களை பார்த்து அட்ராக்ட் ஆகி வருவாங்க. ஸோ உங்களை அவாய்ட் பண்ண பர்சன் ட்ரீமில் வருதுன்னா அது ஒரு universe சீக்ரெட் message. அந்த இதில் வந்து நீங்கள் ஒரு ஃபெய்த், ஒரு கரெக்டான ஒரு உண்மையை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். universe கிட்ட நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணுனா ரைட் டைமில் அவங்க உங்ககிட்ட திரும்பி வருவாங்க. சான்ஸ் ரொம்ப அதிகம். இப்போ நம்ம அந்த இன்பிட்வீன் கேப்பில் கூட நம்ம யாராச்சும் லவ் பண்ணுறோமா, நமக்கு யாராச்சும் பிடிக்குதா அப்படிங்கிற மாதிரி universe வந்து நம்மளை டெஸ்ட் பண்ணும். இது உண்மையான லவ்வாக இருந்தால் நமக்கு யார் மேலேயும் வந்து பிடிக்கும், எல்லாரையும் பிடிக்காமலாம் இருக்காது. பட் சடனாக அவங்க மேலே இருந்த ஃபீலிங்ஸ் அந்த பர்சன் மேலே நமக்கு கண்டிப்பாக வரவே வராது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து என்னென்னா universe வந்து நம்மளை டெஸ்ட் பண்ணும். லைஃப்பில் வந்து லவ்வுங்கிறது ஒரு பார்ட் தான். பட் கரியருக்கு அப்புறம் லவ் தான் நம்மளோட லைஃபாகவே இருக்க போகுது. ஸோ அதனால் நீங்கள் நல்ல பர்சனாக வந்து கரெக்டான பர்சனாக சூஸ் பண்ணி லவ் பண்ணணும். ஏன்னா இந்த வேர்ல்டில் நல்ல பர்சன் கிடைக்கிறது ரொம்பவே ரேர் பாயிண்ட்டு. அது உங்களை வந்து ஒரு ட்ரூவாக லவ் பண்ணுற பர்சன் கிடைக்க ரொம்பவே கஷ்டம். ஸோ உங்களை லவ் பண்ணுற பர்சன் கிடைக்கிறாங்க அப்படின்னா எந்த கேஸ்ட்டும் பார்க்காம எந்த மதமும் பார்க்காம உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த பர்சனை நீங்கள் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுங்க. ஏன்னா இந்த வேர்ல்டில் நமக்குன்னு இருக்கிறது ஒரு லைஃப் தான். அதையும் நம்ம மற்றவங்களுக்காக மதம் இந்த மாதிரி பார்த்து ஃபேமிலிக்காக பார்த்து ஒரு நல்ல பர்சனை நம்ம வந்து மிஸ் பண்ணவே கூடாது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா உங்களோட லைஃப் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். இன்கேஸ் அந்த விஷயம் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஃபேமிலியில் உங்கள் அம்மா கிட்ட வந்து சஜஷன் கேளுங்க. அதுவும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் செட்டில் ஆகுறீங்க, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் எடுக்கிற முடிவு தான். ஸோ அப்போது வந்து உங்கள் ஃபேமிலியில் கன்சல்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியுமே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன் உங்களுக்காக உங்கள் ஃபேமிலி உங்களோட ஹாப்பினஸ்க்காக ஒரு விஷயத்த உங்களுக்காக விட்டு கொடுக்க மாட்டாங்களா என்ன சொல்லுங்கள். ஸோ கனெக்ஷன் வந்து இன்னும் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி சோல் லெவல் வந்து பாண்ட் கட் ஆகாமல் உங்களுக்கு dream மூலியமாக வந்து வரும். ஸோ நீங்கள் வந்து ஸ்டில் அட்டாச்சாக இருக்கிறீங்களா இல்லையா, அதை விட்டு மூவ் ஆகுறீங்களா இல்லை டிட்டாச் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி வந்து செக் பண்ணும். அது வந்து பாசிட்டிவாக இருக்கணும். ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா அவங்க ஃப்யூச்சரில் திரும்பி வர்றதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் அது பேஷன்ஸ் ப்ளஸ் ட்ரஸ்ட் தேவை. நீங்கள் வந்து அவங்க இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக dream வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அவங்க உண்மையிலேயே உங்களை லவ் பண்ணுறாங்க, அவங்க திரும்பி வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அட் the same time உங்ககிட்ட ஒரு பேஷன்ஸ், ஒரு அமைதி ப்ளஸ் அவங்க வருவாங்கங்கிற ஒரு ட்ரஸ்ட்டு வந்து இருக்கணும். அது வந்து ரொம்ப மஸ்ட். ஸோ உங்களை அவாய்ட் பண்ண பர்சன் உங்கள் ட்ரீமில் வராங்க அப்படின்னா கனெக்ஷன் இருக்குது, ரிலீஸ் அட்டாச்மெண்ட் ட்ரஸ்ட்டு வந்து பண்ணுங்கள். அது வந்து கரெக்டான டைம் தான் அவங்கள வந்து உங்களுக்காக கொண்டுட்டு வரும். ஓகேவா? ஸோ உங்கள் உங்கள் லைஃப்பில் எந்த மாதிரியான ப்ரப்போஸ் பண்ணியிருக்கீங்க, எந்த மாதிரியான அவாய்டு அந்த பர்சன் பண்ணியிருக்காங்க, அண்ட் அவாய்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து உங்களை பார்ப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட் ஆனால் எது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அவங்க வந்து சுத்தமாக நம்மளை வெறுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு பெயின்ஃபுல் வந்து அவ்வளோவா இருக்காது. அவங்க நம்மளை அவாய்ட் பண்ணதுக்கு அப்புறமும் பட் ஆனால் நம்மளை அவாய்ட் பண்ணதுக்கு அப்புறமும் ஸ்டில் வந்து ஒரு ஆக்ஷன் பண்ணுறது, நம்மளை பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறது, நம்மளை பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மளை வந்து ரொம்ப ஹோப் ஆக்கும். அண்ட் நமக்கும் ஒரு நம்பிக்கை க்ரியேட் ஆகும். திருப்பி நம்ம வந்து அவங்கள நினச்சிட்டே இருப்போம். அது எந்த அளவுக்கு நம்மளை அஃபெக்ட் பண்ணுங்கிற விஷயம் கூட அவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அவங்க கரியர் நோக்கி ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. நம்ம திருப்பி நம்மளுக்கு பிடிச்சிருக்கு நம்ம போய் அவங்கள்ட்ட பேசுகிறோம் அப்படின்னாலும் அப்போ அவங்க வந்து கொடுக்குற ரிசல்ட் என்னவாக இருக்கணும், ஒரு அவாய்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் அவங்க லைஃப்லேயும் ஒரு செட் ஆஃப் டைம் அப்புறமும் ஒரு மேரேஜ் ஆகுது அப்படின்னா இன்னொரு பர்சன் வராங்கன்னா அப்போ தான் வந்து நம்மளை நினச்சி பார்ப்பாங்க. ஸோ அவங்க மிஸ் பண்ணதுக்கு அவங்க தான் ஃபீல் பண்ணணும், நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. நீங்கள் டிட்டாச் பண்ணிட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது உண்மையான லவ்வாக இருந்தால் நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணிவிட்டு universe கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க. அது தானாகவே உங்களை தேடி கண்டிப்பாக வரும். ஸோ இதுதான் வந்து அந்த ட்ரீம்க்கான மீனிங். ஓகேவா? Thank you, thank you my beautiful families. I will see in the next video. Bye, take care. Positive இருங்க, நல்லா நடக்கும் எல்லா விஷயமும் நீங்கள் நினச்ச மாதிரி. Thank you.